எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குன்னு இப்பதான் தெரியுது. பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுல ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல.
மூத்த பத்திரிகையாளர் உமாபதி KPY பாலாவை எதிர்கால ஆபத்துன்னு சர்வதேச சக்திகளால் உருவாக்கப்பட்டவர் அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தாரு. இதுக்கு பாலா இப்போ பதிலளிச்சிருக்காரு. அறம் நாடு சேனலுக்கு பேட்டி தந்த மூத்த பத்திரிகையாளர் உமாபதி, இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் எதிர்காலத்துல ரொம்ப பெரிய ஆபத்தை உண்டாக்கக்கூடிய நபர் KPY Bala தான் அப்படின்னு அதிர்ச்சிகரமான கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. சர்வதேச அரசியலோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஆபத்தான நபராக தான் பாலா உருவாக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு அவர் சொன்னாரு. சாதாரண ஏழை குடும்பத்துல பிறந்து தொலைக்காட்சியில வளர்ச்சி பெற்ற பாலா இன்னைக்கு தமிழக அரசியல்ல முக்கிய ஆபத்தா பேசப்படுறாரு. பாலாவோட சமூக ஊடக செயல்பாடுகள் மற்றும் சென்டிமெண்ட் ப்ரமோஷன்கள் மக்களோட கவனத்தை ஈர்க்கிற வகையில இருக்கு. அரசு பொதுமக்களுக்காக நிதி உதவிகளை வழங்கும், தனிப்பட்ட சிலருக்கு உதவி செய்யற வீடியோக்கள் அதிக பேசப்படுற சூழல் உருவாக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா ஏழை வீட்டு பையன் பிறருக்கு உதவி செய்யறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை பரவுது. ஆனா பாலா சம்பாதிக்கிற உண்மையான வருமானம் அந்த உதவிகளுக்கு எப்படி பயன்படுது அப்படின்றத தெளிவா யாருக்குமே தெரியாது. உமாபதி தன்னோட பேட்டியில ஆந்திரா மாநிலத்தோட பிரபலமான ஹர்ஷா சாய் போலதான் பாலா உருவாக்கப்பட்டிருக்காரு. இதோட பின்னணியில பல அரசியல் மற்றும் வெளிநாட்டு சக்திகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேபாளத்துல சுதன் குருங் போன்றவர்கள் எப்படி முன்னிலைப்படுத்தப்பட்டார்களோ அதே பாணியில தான் பாலாவும் வளர்க்கப்பட்டதா அவங்க சுட்டி காட்டியிருக்காரு. மக்களுக்கு சிறு உதவி செய்யும் போது பெரிய அளவுல சமூகத்தையே தவறா வழிநடத்துற நிலை ஏற்படும் அப்படின்னு அவர் எச்சரிச்சிருக்காரு. ராகவா லாரன்ஸ் ஜல்லிக்கட்டு காலத்துல மக்களிடம் அறிமுகப்படுத்தப்பட்டதை போலதான் இப்போ பாலாவை பயன்படுத்துற சூழல் இருக்கு அப்படின்னு உமாபதி சொல்லியிருக்காரு. லாரன்ஸை மக்கள் நிராகரிச்ச பிறகு அடுத்த தலைமுறையா பாலா முன்னிலைப்படுத்தப்படுறாரு. மக்களுக்கு ஹெல்ப் பண்றாரு அப்படின்றதுக்கு பேரு பாதுகாப்புக்காக பவுன்சர்கள், செட்டப்புகள்லாம் போன்றவற்றை பயன்படுத்துறது இயல்பான உதவி மனப்பான்மை இல்லை, இது திட்டமிட்ட அரசியல் விளையாட்டோட ஒரு அங்கம்தான் அப்படின்னு அவர் வலியுறுத்தியிருக்காரு. இந்த வீடியோ வெளியாகி ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில KPY Bala விளக்கம் அளிச்சிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன சர்வதேச கைகூலி அப்படின்னு சொல்றது எனக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு. நான் யாருக்காவது வண்டி கொடுத்தா அதோட பேர்ல மாறும், அதனால் தான் வண்டி நம்பரை மறைக்கிறேன். நான் செய்யற உதவிக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு. நிகழ்ச்சிகள், ப்ரமோஷன், சினிமா வருமானத்தில் தான் நான் உதவி பண்றேன். நான் மருத்துவமனை கட்டவில்லை, சிறிய கிளினிக் மட்டும்தான் கட்டுறேன். அதுக்கான நிலத்தை முன்னாடியே வாங்கி வச்சிருந்தேன் அப்படின்னு அவர் விளக்கம் அளிச்சிருக்காரு.